கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த பாஸ்டர் கான்ஃபரன்ஸுக்கு இந்த இடத்தை வந்து என்னோட நாமத்தை மேம்படுத்தவும் அன்பாக அழைத்த பாஸ்டர் அண்டனி பாஸ்டர் அவர்களுக்கும் அஹ், இந்த இடத்துல வந்து என்னுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளவும் அநேக காரியங்களை நாங்கள் வேதத்தின் வார்த்தையூடாக எங்கள் தேவன் பேசினார். இந்த இந்த இடத்தில் அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டோம், கற்றுக்கொண்டோம். அது மட்டுமல்ல, நல்ல வரவேற்பு, நல்ல அஹ், உணவுகள் தந்து எங்களை பராமரித்தார்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட கான்ஃபரன்ஸுக்கு மீண்டும் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மென்மேலும் பாஸ்டரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அன்பாக அழைத்த பாஸ்டர் அன்னை பாஸ்டர் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.